எதுதான் உங்களை சுகமாக்குன்னா வேற எதுவும் சுகமாக்க முடியாது, இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம். அதை பார்க்கும்போது, அந்த சிலுவையை பார்க்கும்போது எப்படிப்பட்ட மனுஷனையும் மாற்றக்கூடிய வல்லமை அதற்கு இருக்கிறது. அதனால பவுல் சொல்றார், சிலுவையை பற்றிய உபதேசம் எங்களுக்கு அது தேவ பலனாய் இருக்கிறது, தேவ வல்லமையாய் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் இயேசு இருக்கிறார். இன்னும் ஒரு வசனத்தை காட்டிட்டு இப்போ அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அமலேக்கியர் விஷயத்துல வந்துட்டாங்க. பதினேழாம் அதிகாரம் யாத்திராகம புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரத்துக்கு அப்புறம் பதினேழாம் அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. வந்து அப்போ கால் அங்க மோசே என்ன பண்றாருன்னா கூப்பிட சொல்றாரு. யாரை? யோசுவாவை கூப்பிட்டு ஒரு சேனையோடு போய் ஒரு யுத்த வீரர்களை கூட்டிட்டு போய் அமலேக்கோடு போய் யுத்தம் பண்ணுன்றார். அமலேக்கர் யாருன்னா மாம்சம்னு அர்த்தம். இவங்களோட போய் யுத்தம் பண்ணுன்னு சொன்னா அந்த யுத்தம் அவர்கள் போர் வீரர்கள், இவங்கெல்லாம் பயிற்சி இல்லாதவர்கள், இவங்கெல்லாம் சாதாரண மக்கள், இவங்கெல்லாம் அடிமையா இருந்தவர்கள். அடிமையாகி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. அப்படி வர்றதுக்குள்ள இப்போ யுத்தம், இந்த யுத்தத்தை சமாளிக்க முடியாது, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாது. அப்ப மோசே சொல்றாரு, நான் உங்களுக்காக மலையில போய் என்ன பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு போயிட்டாரு. இப்போ மோசே கோலை கொடுத்துட்டு போனாரா? அதையும் கொடுத்துட்டு போகல, அதையும் எடுத்துட்டு போயிட்டாரு. யோசுவா நினைச்சிருப்பார், இந்த கோலை ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு ஒரு பக்கம் நான் சண்டை போட்டா ஜெயிச்சு ஜெயிச்சிருப்பேன்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா இவர் கோலையும் தூக்கிட்டு போயிட்டாரு. கோலும் போச்சு, மோசையும் மேல போயிட்டாரு. மேல போய் என்ன பண்றாருன்னா, இங்க கீழே யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. அவர் கோலம் ஓங்கி பிடிச்சார். அப்படியே பிடிச்சிருந்தா யாரு ஜெயிச்சதுன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயித்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்க என்ன செஞ்சிட்டாங்க? ஜெயிச்சிட்டாங்க. ஆனா அவரோட கை நேரம் ஆக ஆக கையை வெயிட்டா இருக்கிறதுனால ஊசியை வச்சிருந்தா கூட கை வலிக்கும், இப்படியே வச்சுக்கிட்டே இருந்தா கை வலிக்கும். அப்படி கீழே இறங்க இறங்க இஸ்ரவேல் ஜனங்கள் தோற்று போகிறார்கள், அமலேக்கியர் ஜெயிக்கிறார்கள். உடனே ஊரும் ஆரோனும் ஓடி வந்து ஒரு கல்லை எடுத்து போட்டு இந்த பக்கம் ஒரு ஆள் அந்த பக்கம் ஒரு ஆள் கையை பிடிச்சிக்கிட்டாங்க. இப்படி பிடிச்சி தூக்குன உடனே அங்க இஸ்ரவேலு ஜெயித்தார்கள். இப்ப கீழே இருந்து பார்த்தா என்ன தெரியுது? சிலுவை தெரியுதா? ஒரு கல்லனை வலது பக்கமும் ஒரு கல்லனை இடது பக்கமும் இயேசு நடுவிலுமாக தொங்கி. அப்படின்னா என்னன்னா, எப்பா இந்த செய்தி என்ன சொல்லுகிறது என்றால், வெற்றி அது உன்னை சார்ந்தது அல்ல, அது என்னை சார்ந்தது. நீ கீழே யுத்தம், அவன் யுத்தம் பண்ணதுனால ஜெயிக்கல, அவர் கையை உயர்த்தினதுனால இஸ்ரவேல் ஜனங்க ஜெயிச்சாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு தேவன் உங்களுக்காக கடைசி வரையிலும் கையை தூக்கிக்கிட்டே இருந்தார் பாத்தீங்களா? அதனால உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு வெற்றி உண்டு, தோல்வி இல்லை. நீ தோற்று போகலை இன்னும். நீ உன் வாழ்க்கையே வெற்றியின் சரித்திரம் தான். அவர் தூக்கி கொண்டு. அப்ப வெற்றி என்பது உங்க கையில இல்லை. இன்னைக்கு பாஸ்டர் நான் ரொம்ப ஜெபம் பண்ணிட்டேன், வெற்றியா இருந்துட்டேன், கொஞ்சம் தான் ஜெபம் பண்ணேன் பாஸ்டர், இன்னைக்கு வருவான் போல் இருக்கு, பிரச்சனை வரும் போல் இருக்கு, நீ நினைக்காத. அது பிசாசு கொடுக்குற எண்ணம். நீ கொஞ்சம் ஜெபிச்சியோ, நேரம் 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 என்ன ஜெபிச்சியோ, கொஞ்சம் பைபிள் வாசியோ, நிறைய நேரம் பைபிள் வாசியோ, அது இல்லை டார்கெட்டு. உன் வெற்றி உங்ககிட்ட இல்ல. கல்வாரி சிலுவையில வெற்றி சிறந்தார் இயேசு. கொலோசியர் புஸ்தகம் ரெண்டு பதினாலு இதுதான் சொல்லுது, பதினஞ்சு இதுதான். கல்வ சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்த, அவருடைய வெற்றியை வைத்துதான் அவருடைய வெற்றி. இப்ப நீங்க தோத்து போயிட்டீங்களா? பிசினஸ்ல தோத்து போயிட்டீங்களா? இல்ல உங்க குடும்ப வாழ்க்கையில தோத்து போயிட்டீங்களா? கிடையாது, இன்னும் தோத்து போகல, இன்னும் இருக்கு. வெற்றி யார் கையில இருக்குன்னு பார்க்கணும். உங்க வெற்றி இயேசு கிட்ட இருக்குது. எல்லாம் சொல்லுங்க, ஏன் வெற்றி இயேசு கிட்ட இருக்குது. நம்ம நம்ம வாழ்ற வாழ்க்கையில வெற்றி தோல்வி இல்ல. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கும் அவர் உங்களுடைய பிதாவின் வலது பாசத்தில் இருக்கிறாராம். அவர் நம்முடைய பிரதான ஆசாரியராக இருக்கிறாராம். அவர் நமக்காக வழக்காடுகிறவராக இருக்கிறாராம்.